PV Bhakti Talks YouTube channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். சௌந்தரிய லகரி என்ற ஒரு கிரந்தம். இந்த சௌந்தரிய லகரி என்ற கிரந்தம் அம்பாளின் அழகு திருமேனியை வர்ணிக்கக்கூடிய ஒரு கிரந்தம். இதனுடைய துவக்கம் என்ன என்று பார்த்தால், ஒரு முறை ஆதிசங்கரர் கடும் தவம் செய்து அவரது தியான வலிமையால் கைலாயம் செல்கிறார். அங்கு பரமசிவன் பார்வதியை தரிசனம் செய்கிறார். தரிசனம் பெற்ற மகிழ்ச்சியில் இருக்கும்பொழுது பரமசிவன் அவர் கையில் 5 லிங்கங்களை கொடுத்து ஒரு கிரந்தம் கொடுக்கிறார். சங்கரா, இந்த 5 லிங்கங்களை நீ பூமியில் சென்று ஸ்தாபனம் செய் என்று வாழ்த்தி அனுப்புகிறார். பெற்றுக்கொண்டு திரும்பிய ஆதிசங்கரர் நுழைவாயில் கிட்டே வரும்பொழுது நந்தி தேவர் வழிமறிக்கிறார். அதனால் ஏற்பட்ட தகராறில் அவர் கையில் இருந்த கிரந்தத்தை நந்தி தேவர் பிடுங்க சில பகுதிகள் கிழிந்து விடுகின்றன, மற்றவை தொலைந்து விடுகின்றன. இதை கண்டு சங்கரர் வருந்துகிறார். அப்பொழுது அம்பாள் தரிசனம் தந்து முதல் 43 ஸ்லோகங்களை அவர்களுக்கு அருள் செய்கிறார். சங்கரா, மற்ற பகுதிகளை நீயே எழுதிக்கொள் என்று வாழ்த்தி அனுப்புகிறார். ஆதிசங்கரரும் பூமிக்கு வந்த பிறகு அந்த முதல் 43 ஸ்லோகங்கள் அம்பாள் தந்த ஸ்லோகங்களை ஆனந்த லகரி என்ற பகுதியாக வருகிறது. 44 முதல் 100வது ஸ்லோகம் வரை சங்கரரே எழுதுகிறார். அதாவது அம்பாளின் திருமேனியை ஒவ்வொரு பகுதியாக அவர் வர்ணிக்கிறார். புருவம், தலை, கண்கள், உதடுகள் என்று ஒவ்வொரு பகுதியாக வர்ணித்து மகிழ்கிறார். இதை பற்றி காஞ்சி காமகோடி மகா பெரியவா மிகவும் சிறந்த விளக்கங்களை தந்தருளிருக்கிறார். ஒவ்வொரு சொல்லுக்கும் என்ன என்பதை விவரித்திருக்கிறார். அதில் ஒரு உதாரணம் பார்க்கலாம். மகா பெரியவா தந்ததை. அம்பாளின் புருவங்களை வர்ணிக்கும் பொழுது வில்லினை ஒத்த புருவம் என்று வர்ணிக்கிறார். இங்கு வில் என்றால் மன்மதன் will. Manmadhan யார் என்றால் சிவபெருமானால் ஒரு முறை தண்டிக்கப்பட்டவர். அந்த வில்லை ஒத்து புருவம் என்று சொல்லும்பொழுது ஒரு வில் ஒரு புருவம் என்றால் மற்றொரு புருவம் என்ன என்ற ஒரு ஐயம் எழலாம். அதற்கு மகா பெரியவா தரக்கூடிய விளக்கம் என்ன என்றால், ஒரு வில் எடுத்துக்கொண்டால் அதற்கு 2 பகுதிகள் இருக்கும், நடுவில் ஒரு சின்ன கோடு இருக்கும். ஆக அந்த 2 பகுதிகளும் 2 புருவங்கள்.
இரண்டும் இணைந்து விட்டால் அது ருத்ரம் என்ற ஒரு விளக்கத்தை தரும். ஆனால் அம்பாள் சாந்தமானவர். அப்படி என்றால் என்ன என்றால் அந்த இரண்டு புருவங்கள் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு கோடு தான். மேலும் மகா பெரியவா தொடர்கிறார். வஞ்சிக்கப்பட்ட மன்மதன் தனது கையில் இருக்கும் வில்லை அம்பாளின் இடதுபுறமாக வந்து அம்பாளின் முகத்தில் புருவ பகுதியில் வைக்க அந்த இரண்டு புருவங்கள் உடைய பகுதியாக அவரது வில் அமைய நாம் எதிரே நின்று பிரார்த்தனை செய்வது போல் மிகவும் அழகாக விளக்கியிருக்கிறார். ஆக ஒவ்வொரு பகுதியையும் நாம் படித்து அதை உணர்ந்து நாம் சிந்திக்கும் பொழுது நாம் அம்பாளின் அருகிலேயே சென்று பார்ப்பது போல் அந்த இறை உணர்வை தருவதுதான் சௌந்தர்ய லகரி என்று மகா பெரியவா மிக தெளிவாக எல்லோருக்கும் புரியும்படி விளக்கிக் கொண்டே போகிறார். இதுதான் அவரது தனி சிறப்பு. ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர.